ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு கேக்கே பிடிக்காதும்மா. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக வந்து நான் கேக் கட் பண்ணணும் அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இது வந்து சிக்கன் சாண்ட்விச் கேக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், ராயலாக இருக்கும். இதோட ரேட்லேருந்து எல்லாமே எவ்வளோன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, நம்ம இதில் வந்து நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நார்மல் சாண்ட்விச் தான் பண்ண போகிறேன். இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1 kg வந்து ஸ்டார்டிங் 600லேருந்து 1500 வரைக்கும் இருக்குது. இப்போ வந்து எக்கு பொடி மாஸ் போடுறேன். ப்ரெட்டுக்கு அப்புறம் மயோ வச்சு எக் பொடி மாஸ். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸு ஸோ எல்லாமே வச்சுக்கலாம். கஸ்டமைஸ் இருக்குது இதுலேயே. சிக்கனும் அப்படி தான், நம்ம சிக்கன் வச்சுக்கலாம், ஃபிஷ் வச்சுக்கலாம், மட்டன் வச்சுக்கலாம், எனி ப்ரான் என்ன வேணால் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நம்மளோட கஸ்டமைஸ் தான். இன்றைக்கி வந்து சிக்கன் வந்து ஒயிட் சிக்கன் கிரேவியும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக் பொடி மாசும் தான் பண்ணியிருக்கோம். இது வந்து 3 லேயர்ஸோடு வரும், ரொம்பவே ராயலாக இருக்கும். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா குக்கும்பர் வச்சுக்கலாம். நான் வந்து எனக்கு செஞ்சதாக இருந்தால் நான் கண்டிப்பாக குக்கும்பர் ஆனியனும் வச்சுருப்பேன். இது வந்து கஸ்டமைஸ் அப்படிங்கிறப்போ கஸ்டமருக்காக அவங்க வந்து குக்கும்பர் மட்டும் வச்சா போதும், வெள்ளரிக்காய் மட்டும் வச்சு அதுக்கு மேலே வந்து சிக்கன் வைக்கணும் அப்படின்னாங்க. அதே மாதிரி நம்ம பண்ணிட்டோம். இது வந்து ரொம்ப ஜூஸியான ஒரு சிக்கன், ரொம்ப ராயலாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கேக் மாதிரி கூட பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம ஒயிட் சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் சாஸ் வந்து நம்ம சிக்கனுக்கு மட்டும் தான் பண்ணணும். மயோ வந்து அதுக்கு மேலே ஆட் பண்ணணும். ஏன்னா மயோ ஒயிட் சாஸும் மிக்ஸ் ஆகக்கூடாது. தனியாக மயோ வந்து ஃப்ளேவர் தெரியணும், ஒயிட் சாஸ் வந்து தனியாக தெரியணும். ஸோ ரொம்பவே ராயலான ஒரு சாண்ட்விச் கேக் இது. நீங்கள் வந்து பர்த்டே செலிப்ரேஷனுக்கெலாம் இது வந்து சர்ப்ரைஸாக ஆர்டர் பண்ணலாம். இது வந்து டேஸ்ட் வந்து யாருமே சாப்பிட்ருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி கேக் பண்ணியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து சிக்கன் பிரியருக்கு, நான்வெஜ் பிரியருக்குலாம் இது கண்டிப்பாக நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். இதுக்கு மேலே வந்து நான் மயோ தான் வச்சேன். ஏன் தெரியுங்களா? மயோ வச்சா தான் அந்த சாப்பிட்றப்போ அந்த கிரேவிங்ஸ் இருக்கும். இதே வந்து நம்ம தந்தூரி சாண்ட்விச் கேக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா என்ன இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம் அழகீஸ். இதுக்கு மேலே மயோ வச்சு அதுக்கு மேலே ஆனியன் டெக்கரேஷன் தான் பண்ணியிருக்கேன். இதுவும் வந்து மேலே சிக்கன் வச்சு வேணும் அப்படின்னா அதுவும் டிஃப்ரெண்ட் ஆகும். இல்லைம்மா எனக்கு ஆனியன் வேண்டாம், மேலே டொமேட்டோ மட்டும் வேண்டாம், ஸோ இது மாதிரி ஐ மீன் கஸ்டமைஸுங்கிறப்போ நம்ம எப்படி வேணால் பண்ணிக்கலாம்ல. இதுக்கு மேலே சிக்கனு அது மாதிரி எது வேணால் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக வந்து நம்மளோட கேக் டெலிவரி போகுது. இந்த கேக் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் அலீஸ்.